நல்லா சால்லாம் போட்டுக்கிறேன். என்ன இப்போத்தே வந்தோம். அப்படியே வந்ததையும் மூஞ்சியை கழுவிட்டு அப்படியே நைட்டுக்கு மாறியாச்சு. பிள்ளைகளை பூரா அவசர அவசரமாக பள்ளிக்கூடம் அனுப்பியாச்சு. நண்டு மட்டும் வேணான்ட்டார், ரொம்ப லேட் ஆகுது, எனக்கு வேலை கிடக்கு அப்படின்ட்டு ஓடிட்டார். என்ன பண்ணீங்க எல்லாரும்? சிவராத்திரியை கொண்டாடுனீங்களா? நைட்டு பூரா முழிச்சிருந்து வைகுண்டம் போயிடுவோமா அப்படி பேரும் என்னமோ போங்க. சாத்திரத்துக்கு சொல்கிறாங்க, நம்மளும் அதை அப்படியே நடைமுறைப்படுத்த வந்தேன். என்ன அவங்க சொல்கிறாங்க பெரிய மனுஷக்க, சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு பூரா முழிச்சிருந்தா வைகுண்டம் போகலாம்னு. தெரியலை, செத்தன்னைக்கு தான் தெரியும் வைகுண்டம் போகிறோமா இப்படி ஒரு என்னன்னு விவரம் தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது உங்ககிட்ட வந்து. அப்படியே கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. காலையிலே பஸ் ஏறி ஒரே ஓட்டம் ஓடியாந்துட்டோம். பஸ்ஸு சரியான கூட்டமுங்க. ஆனால் இந்த வருஷம் மாதிரி கூட்டம் எந்த வருஷமும் இல்லைங்க. நான் வருஷம் வருஷம் போயிடுவேன். இந்த வருஷம் மட்டும் அதிகமான கூட்டம், என்னன்னு தெரியல. கலைஞர் ஐயா பணம் கொடுத்தோடனே, ஸ்டாலின் ஐயா பணம் கொடுத்தோடனே அந்த பணத்தை கொண்டுக்கிட்டு சாமியை கும்பிட போகும்னு எல்லாரும் கரெக்டாக இருந்துச்சு இருக்குன்னு நினைக்கிறேன். நீ உடனே ஸ்டாலின் பாடமாக பாடாத, அப்படி இப்படிலாம் கமாண்ட் பண்ணாதீங்க. யாரு நான்லாம் எந்த கட்சியுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு பிடிச்ச கட்சியில் ஓட்டு போட வந்தேன். அந்த கட்சி இந்த கட்சின்னு எந்த கட்சிக்குமே நான் வந்து சப்போர்ட்டே பண்ணவே மாட்டேன். எந்த கட்சி வந்து நல்லது செஞ்சாலும் நான் சொல்லத்தான் செய்வேன், பொதுவாகத்தான் சொல்லுவேன். இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் கிடையவே கிடையாது. என்ன நம்ம வயிற்றுக்கு நம்ம கஞ்சி குடிக்கிறோம். என்ன நம்ம அந்த கட்சி இந்த கட்சின்னு தீவிரமாக இருந்ததுனால அவங்க நம்ம குடும்பத்தை பார்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அப்படி தீவிரமாக தீவிரவாதி மாதிரி தீவிரம் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு மூளை கம்மி கிடையாது. தீவிரவாதியாக மாற தேவையில்லை. எந்த கட்சியாவது இருப்போம். அதுக்காக தீவிரவாதியை மாதிரி நான் இந்த கட்சியை பற்றி பேசினேன்டா அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படி பேசுகிற ஆள் கிடையாது. நல்லது இருந்துச்சுன்னா சொல்ல வேண்டியது என்ன, அப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்படியே இந்த வருஷம் நல்ல கூட்டம். சாமியை பார்க்குறதே அம்புட்டு ஒரு இதாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு கூட்டம். அப்படியே ஆடல் பாடல் எல்லாம் நைட்டு பூரா விடிய விடிய ஆடல் பாடல். கோயில் முழிக்கிறதுக்கு ஒரே ஆடல் பாடலை வச்சுட்டாங்க. கோயிலில் இப்படி ஒரு ஆடல் பாடல் பார்க்க முடியல அவங்க. அப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. வருஷம் இங்கே வருங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் வண்டி மாடு ஊட்டி எங்கள் அப்பா வந்து சாயந்தரமாக தான் போவோம் கோயிலுக்கு, நைட்டில் தான் போவோம். அப்போ எப்படா அந்த வருஷத்தில் ஒரு நாள் வரும்னே நான் நினைப்பேன். அப்படியே வண்டி மாடு ஊட்டி காட்டுக்குள்ளே தான் இருக்கும் பாத்துங்க, கருவேலு காடு. எங்கள் அப்பா வீட்டு கோயில் வந்து புனவாசல பக்கம் இருக்குது. புனவாசல் அந்த ஊர் பக்கம் பால்மெலி, அதுதான் எங்கள் குலதெய்வம், எங்கள் அப்பா வீட்டு தெய்வம்.
அந்த ஊருக்கு போகிறதுக்கு காடு பார்த்துக்குங்க. அது புனவாசல் காடு, சரியான காடு. அது ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. என்னன்னு தெரியல, குலதெய்வம் பூராமே கருவேல் காட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. கருவேல் காட்டுக்குள்ளே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் இருக்குது. அப்புறம் வருஷத்தில் ஒரு நாள் சன சங்காதி சங்கம் கூடி அப்படியே அந்த இடத்த க்ளீன் பண்ணி அப்படியே பார்த்துக்குங்க சாமியை கும்பிட்டு வாராக. இப்போ போய் பாருங்களேன், கோயிலில் ஒரு ஆள் இருக்காது. 10-11 மணிக்கெல்லாம் எல்லாரும் அவங்க வீட்டுக்கு பார்த்து ஓடியே வருவாங்க. பால்மொழி கோயில் வந்து செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், அப்படித்தான் நினைக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அவருக்கு. ஒவ்வொரு கோயில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாரும் கேட்டிருந்தீங்கல்ல, சிவகங்கை பக்கம் இருக்கிற அது என்ன ஊர், சிவகங்கை பக்கம் இருக்கிற கீரனூரான்னு கேட்டிருந்தீங்க. சிவகங்கை பக்கம் இருக்கிற கீரனூர் கிடையாது, அபிராமரம். அபிராமரம் போனோம்னா நல்லூர், அப்படியே அங்கிட்டு அந்த பக்கம் இருக்கிற கீரனூர் பார்த்துங்க. அபிராமரத்துலேருந்து அப்படியே அங்கிட்டு போனால் நல்லூர், என்னென்னமோ ஒரு ஊர் வருங்க. ஊருகளை பேர்கள் நம்மளுக்கு டக்கு டக்குன்னு சொல்ல வராது, ஞாபகம் பண்ண மறந்து போயிடும். அந்த மாதிரி அங்கிட்டு இருக்கிற இதுதான் பண்ணக்குளம், அங்கிட்டு இருக்க அந்த புனவாசல் கீரனூர். அந்த கீரனூரில் இருளப்ப சாமி தான் எங்கள் கோயில். எல்லாரும் ரொம்ப பேர் இதில் கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில், எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல. கோயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு அதுலேயும் போட நோண்டிக்கிட்டே இருந்தால் கடுப்பாக எல்லாரும் கத்துறாங்க, வீடியோ எடுத்தாலும் கத்துறாங்க. போதும் முடி எடுத்த வரைக்கும் வாடி இங்கே வாடி உட்காந்து பேசுடி அப்படின்னு. அதனால வந்துக்குங்க ரொம்ப உங்களுக்கு கமாண்டுக்கு பதில் சொல்ல முடியல. அப்படி எல்லாரும் போய் சாமியை கும்பிட்டு அடிதடியே பஸ்ஸில் ஏறி ஓடியே வந்துட்டோம். அதிகாலையிலே பஸ்ஸில் ஏறி ஏண்டு கேளுங்க. அப்புறம் கூட்டம் குமுறிடும். இப்போவே கூட்டந்தேன், என்னன்று நம்ம நைட்டில் இப்போ இதில் கிளம்பி வந்தாலும் கூட்டந்தேன், கூட்டமாகத்தே இருக்குது. அப்படியே வந்துட்டோம். நான் பதில் ஒருத்தவும் எங்கள் வீட்டுக்காரர் மொட்டை ஓட்ட மணிக்கு இதை வீடியோ போட்டவுடனே அந்த வீடியோவுக்கு ஒருத்தவங்க கமாண்ட் பண்ணியிருந்தீங்களே, உங்கள் வீட்டுக்காரர் குடிப்பாரக்காண்டு. அப்படியா பார்க்குறது தெரியுது, பார்க்குறதுக்கு கண்ணு மொழி இன்னு மூலியமாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியுது இருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் நெசமாகவே குடிக்க மாட்டாருங்க, குடிக்க மாட்டார், சிகரெட் அடிக்க மாட்டார், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அவர் வாட்டுக்கு வேலைக்கு போக, வீட்டுக்கு வந்தால் வெந்த சோறை சாப்பிட்டுட்டு பேசான்னு படுத்து தூங்கி வச்சுட்டு மறுபடியும் வேலைக்கு போக, இப்படியே தான் ரெகுலர் வாழ்க்கை. ரெண்டு பேருமே ஓடிக்கிட்டே கிடப்போம். எங்களை மாதிரி நாட்டில் வாழ்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, இருக்கலாம், இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எங்களை விட நல்ல மனுஷர்கள் கூட இருக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. குறை சொல்லணும்னு யோசனை பண்ணால் யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் குறை சொல்ல முடியாது. என்னைய சொல்லலாம், 1000 குறை கூட சொல்லலாம். நான் சில நேரம் நல்லா பேசுவேன், சில நேரம் கோவமாக பேசுவேன், சில நேரம் கிறுக்கு மாதிரி பேசுவேன், சில நேரம் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடந்துவேன். அப்படி பல வாக்கில் இருப்பேன். அதனால என்னை 1000 குறை சொல்லலாம்.
அம்மா குண்டி கழுவுங்க.
இப்போத்தேனா ஏன் இப்படிலாம் இருவாரு, இருங்க பாப்பா பாத்ரூம் போயிடுச்சா, கால் கழுவி விட்டுறேன், வா அங்கிட்டு வா. மானசாவுக்கு ஆய் பண்ணிட்டாங்க, அவளை குண்டி கழுவணும்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் சொல்லாத மாட்டாதே, என்ன எல்லாம் நம்ம மக்க தானே. அப்படி என்னத்தையோ வாங்க அப்படின்னு நான் தான் கிறுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் நல்ல மனுஷன், அவர் குடிக்கலாம் மாட்டார். அப்புறம் காதலர் தினத்துக்கு வாழ்த்து சொல்லியிருந்ததுக்கு அம்புட்டு பேர் நிறைய நல்லா கமெண்டாக பண்ணியிருந்தீங்க. நெசமாவேங்க உன்னை வந்து நம்ம இப்படிலாம் பேசணும் இப்படிலாம் பேசணுன்ட்டு பிளான் பண்ணி அதுக்கு ஏற்றாப்புல நடித்தா அதுக்கு என்றைக்குமே பாராட்டு கிடைக்காது, இது நல்லாவும் போகாது. என்னை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு நடிப்புமே இல்லாமல் இருக்கிறது இருக்கட்டும், நம்ம மூஞ்சி எப்படி இருந்தாலும் சரி பேசுகிறத பேசுவோம் அப்படின்ட்டு நம்ம மனசில் பட்டதை பேசுகிறப்ப அது மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு அதிகமாக கிடைக்குது பார்த்துக்கோங்க. அதே அதில் கிடைச்ச எனக்கு புரிஞ்ச புரிதல் ரொம்ப உண்மைத்தன்மைக்கு அதிகமான லைக்குகளும் அதிகமான பாராட்டுகளும் கிடைக்கும். உண்மை இல்லாததுக்கு வந்து அந்த இதுக்கு கிடைக்காது, நடிப்புக்கு வந்து கிடைக்காது. அப்படித்தான் எனக்கு உங்கள் கமாண்டுகளை பார்க்கையில நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. நெசமாகவே சீமானை பற்றி உங்களுக்கு நான் சொல்லணும்டா, பிடிக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம எனக்கு பிடிக்கிறதுக்கெலாம் வேலை இல்லைங்க. எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு இதில் இது எதுவுமே இல்லை. எனக்கு வந்து எப்படின்னா வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒருத்தருமே அன்பு செலுத்தலை, யாருமே அன்பு செலுத்தலை, எல்லாராலும் வெறுக்கப்படுறாங்க. அப்படி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட சின்னதாக ஒரு அன்பை செலுத்தி பாருங்களேன், காலத்துக்கும் அந்த அன்புக்கு அடிமையாகவே இருப்பாங்க. என்னுடைய அனுபவத்தை பொறுத்து சொல்கிறேன். நிறைய பேர் வெறுக்கிற ஒரு மனுஷனை ஒரு சின்னதாக நம்மளுடைய அன்பை கொடுத்தோம்னா அவங்க காலத்துக்கும் காட்டின அன்புக்கு அடிமையாக இருப்பாங்க. அப்படித்தான் சின்ன வயசாக இருக்கையில் ரொம்ப கண்ணங்கரையே இருந்து இம்புட்டு பெரிய வாய், ஒல்லியாக வேற இருப்பேன், இப்படியே துரும்பாக இருப்பேன். இத்த தண்டி வாயை வச்சுக்கிட்டு உதடு என்ன இத்த தண்டியாக தொங்குது. இப்போ இவ்வளோ பெரிய முகத்திலே வாய் பெரிய வாயின்னு தெரியுது. இவ்வளோ வெயிட் போட்டேன், உதடும் பெரிய உதடாக இருக்குது. அப்போ ஒல்லியாக இருப்பேனா பார்க்குறது கொஞ்சம் விகாரமாக தெரியும். அதுக்கு ரொம்பவும் கருப்பாகவும் இருப்பேன், பனைமரம் கருப்பில் இருப்பேன் பார்த்துங்க. பனை மறந்தேன், இப்போவும் கருப்பாகத்தே இருக்கேன். இந்த இங்கனையும் இங்கனையும் தான் லேசாகுது. அப்புறம் இது பூரா இது பூரா கண்ணங்கரையர்தே. அப்படி இருக்கிறதுனால யாரும் வந்து ரொம்ப வந்து என்னை இது பண்ண மாட்டாங்க பார்த்துங்க. இப்போ காதலிச்சு கல்யாணம் முடிச்ச பூரா இன்னும் அழகாக இருக்கணும், இல்லை நல்லா காசு பணத்தோடு இருக்கணும், ஏதாச்சும் ஒன்றை எதிர்பார்த்து தான் காதலிப்பா. என்ன எங்கேயாவது அழகு கம்மியான பொண்ணு, வசதி கம்மியான பொண்ணு, இதுகளை பார்த்து காதலிக்கிறாங்கள பாருங்க. காதலுக்கு கண்ணு இல்லைன்றாங்க. ஆனால் கண்ணு அவங்களுக்கு தான் நல்லா பளிச்சுன்னு உருண்டை முடிய உருட்டி பார்த்து கண்டுபிடிப்பாங்க. அழகாக இருக்கிற பொண்ணுகிட்ட போய் தான் காதலிக்கிறேன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படி அவங்க காதலர் தினத்தை கொண்டாடுறதெல்லாம் பெருசு கிடையாது. புரிதல் இல்லாமல் வாக்கப்பட்டு அப்புறம் புரிதலாக புரிஞ்சு அப்புறம் காதலோட வாழ்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் உண்மையான காதலர் தினம்னு எனக்கு தோணும். எல்லாரும் சாக்லேட்டு சொல்லியிருந்தீங்களே, ஒரு சில பேர் சாந்தாக்கா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்த்தேன் பார்த்தேன், உண்மைதான், அதுவும் உண்மைதான். அவங்கெல்லாம் போய் 5 மணிக்கு முத்து முத்து எந்திரடி இந்தாடி அப்படின்னு எழுப்பி அவங்க கொடுத்தாங்க. எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு அவங்க கொடுத்த அந்த இதை அந்த டேரி மில்கை பார்த்துட்டு. நம்மள்ட்ட அப்படி டேரி மில்க்கெலாம் வாங்கி அவங்க காதலிச்சு கல்யாணம் முடிச்சாங்களாம். அதனால அந்த நினைவு நாளை நினச்சி இது பண்ணுறாங்க. நம்ம காதலிக்கலை, கல்யாணத்துக்கு அப்புறத்தையும் காதலிச்சோம். அதனால நம்ம என்னத்தை நினைவு நாளை இங்கே வர மாட்டேங்குதுக்கு. இந்த முடியை வச்சு பின்னிடுறோம், வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முத்தக்கா அந்த பின்னுறது எப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வேற எங்கள் நேற்று பின்னையில் சொல்கிறேன், எங்கள் பிடிங்க கேமராவை அவங்கள்ட்ட இப்போ இது பண்ணி காட்டுறா அப்படின்ட்டு. ஏ ஆத்தா நீ சும்மாவே பின்ன போகிற பல மணி நேரம் ஆக்குவாத்தா, இதில் பின்னி காட்ட போறியா ஆத்தா, வேணாம் ஆத்தா போ ஆத்தாங்கிட்டுன்ட்டாரு, கிளம்பாத்தா தயவு செய்து அப்படின்னு. அப்படி என்ன சொன்னேன், அந்த கதையில் வரிசையில் எங்கிட்டு போயிட்டேன். அப்படி அதுக்கப்புறம் காதல் பண்ணுற பாருங்க, அது வந்து ரொம்ப உண்மையானதாக இருக்கும். அதுக்குன்னு காதல் பண்ண உண்மை இல்லாமல் இருக்காங்கன்னுலாம் சொல்ல வரல, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். என்ன கேமராக்காக ஒன்று குடும்பத்தில் நாங்கள் பாசமாக இருக்கோம், அன்பாக இருக்கோம், கூட்டு குடும்பமாக இருக்கோம், அப்படியே சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு காட்டுறது ஒன்று. நெச வாழ்க்கையில் நடக்கிறத அப்படியே காட்டுறது ஒன்று. அப்படி நம்ம நான் என் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதைத்தான் காட்டுறேன். சொட்ட மட்டை தெரியாமல் இருக்கா, அதைத்தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படி என் சீமை வந்து எல்லாரும் என்னை பிடிக்கல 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 பிடிக்கலன்னு சொல்ல, என் சீமை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன நம்ம அத்தை ஒன்று தானே, அத்தை மருமக அத்தை பேத்தியா, நம்மளுக்கே பிடிக்கலன்னு சொல்லிட்டா இப்போ எப்படி, அப்புறம் மற்றவங்கெல்லாம் எப்படி பிடிக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? நம்மளுக்கே சொந்த பொண்ணு நம்ம கட்ட மாட்டோம்னு சொன்னால் அப்புறம் மற்றவங்க அடுத்தவங்க கட்டுவாங்களா அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனால் வந்து வீட்டில் பல சில சிக்கல் பண்ணி மனசை மாற்றிக்கிட்டாங்க. மனசை மாற்றினோடனே அப்புறம் மாட்டின்ட்டு அப்புறம் தாலி கட்டுறப்ப ரொம்ப அவரை மிரட்டி உருட்டி தான் தாலி கட்டுறாங்க. அதனால் பார்த்துங்க எப்படி வாழுவோம் எப்படி இது பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னு கேளுங்க, எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா வந்து சந்தோஷமாகவே வச்சுருந்தாராண்டா கிடையவே கிடையாது. என் வாழ்க்கையில் நான் முழிச்சு பார்க்குற நேரத்தில் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வந்து சண்டை மட்டும்தான். சண்டை தான் போடுவார். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார், அப்படியே செம்பை தூக்கிட்டு எறிவார். அப்படியே சாப்பாடு கல் தட்டுச்சுன்னா சோத்தோடு மூஞ்சியில் எறிவார். அப்படியே கோவம் தான் போடுவார். அப்போ அதெல்லாம் பார்க்குறப்ப நான் நினைப்பேன், அப்போ வந்து கல்யாணம் இதெல்லாம் வாழ்க்கையெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக தெரியாது. ஏன்டா அப்போ வந்து அந்த அளவுக்கு தெளிவிறக்கம் பண்ணுறதுக்கு இல்லை, அப்போ வழிமுறைகள் இல்லை, சினிமா பார்க்குறதே கம்மி தான். இப்போ பிறந்த பிள்ளைகளுக்கு கூட தெரியுது, அப்போ வந்து ஒன்றுமே தெரியாது. அப்போ நான் நினைப்பேன், கல்யாணம்டா இப்படித்தான் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இப்படித்தான் வாழ்கிறது தான் பேர் தான் கல்யாணம் போல அப்படின்னு.
எல்லாமே கிராமம்ன்ற பொறுத்துறப்ப எங்கள் வீட்லேருந்து இல்லை, எல்லார் வீட்லேயுமே இந்த சண்டை நடக்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்போ நான் நினைப்பேன், கல்யாணம் முடிக்கிறது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பொம்பளைண்டா அடி வாங்கணும், ஆம்பளைண்டா அடிப்பாக, பொறுத்து போகணும், இதுதான் வாழ்க்கை போல அப்படின்றே தான் எனக்கு மனசுக்குள்ளே இருந்துச்சு. அப்படிதான் பிடிக்காம நம்மளை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க, நம்மளை கூட்டிகிட்டு போய் நம்மளை அடி அடின்னு அடிப்பார் நம்ம அப்பா மாதிரியே அப்படின்ட்டு எல்லாருக்கும் எப்படி நினச்சி அழுக வந்துச்சு. பொண்ணுகள்லாம் இப்போ போகையில் என்ன நினச்சி அழுகுறாங்களோ தெரியாது. அன்னைக்கு நான் வந்து நம்ம அம்மா அப்பாவை விட்டுட்டு போகிறோம்ல எனக்கு அழுக வரல. நம்ம அப்பா மாதிரியே நம்ம கட்டிக்கிட்டு போகிறவரும் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துவார், நம்மளை அடிப்பார், கொடுமைப்படுத்துவார் அப்படின்ட்டு தாலியை கட்டுறப்ப குனிஞ்ச மணிக்கு கண்ணீர் சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஓடுச்சு. ஆனால் நெசத்துக்கு சொல்கிறேன், இது கேமராக்காகவோ அல்லது ஒரு வீடியோக்காகவோ நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ கிடையாது. என் மனசில் இருக்கிற அந்த ஒரு சின்ன உணர்வை தான் சொல்கிறேன். ஆனால் வந்துங்க நான் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக இருந்துச்சு. சிம்மா வந்து ரொம்ப நல்ல மனுஷன். எதுக்காகவும் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கோவத்தை வந்து என்கிட்ட காட்ட மாட்டார். அப்படியே இந்த செவத்துல தான் காட்டுவார், செவத்தை தான் அடிப்பார். அது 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 நான் நினைப்பேன், நம்மளை அடிச்சிட்டா கூட நம்மளுக்கு வலிக்கும், நம்மளுக்கு கோவம் வரும். செவத்தில் போய் தாக்குறப்ப அம்மா வீட்டுக்காரருக்கு வலிக்கும், எதுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தேன் பார்த்துங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, அப்பா மாதிரியான ஆட்கள் இருக்காங்க, இந்த மாதிரியான ஆட்களும் இருக்காங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்துங்க, என் புருஷன் வந்து எனக்கு கொடுத்த அந்த சின்ன அன்புனால இன்ன வரைக்கும் கூட பார்த்துக்குங்க, என் மனசுக்குள்ள வேற மாதிரி எண்ணங்கள் உருவானதே கிடையாது. நெசமாவே மாற்றமான எண்ணங்கள் எனக்கு வந்ததே கிடையாது. அப்படியே பார்த்துங்க, அதுதான் உண்மையான காதலும் கூட. மனசுல கூட நம்மளுக்கு எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் நம்ம புருஷனுக்கு வாழ்றது வந்து ரொம்ப உண்மையான காதல். அதுதான் உண்மையான காதல். அதில் தான் இருக்குது பாசம் அன்பு அப்படின்னு நான் நினைப்பேன். காதலர் தினம்லாம் நான் உண்மையிலேயே கொண்டாடினது கிடையாது. மொத மொத வாழ்த்து சொன்னது இந்த இதில் தான் பார்த்துக்குங்க. அதனால வந்து அந்த இதை சொல்ல முடியாது. நம்மளை எல்லாருமே வந்து ஒதுக்கி நம்மளுக்கு வந்து பாசம் இல்லை, பாசம் காட்டுறாங்க இல்லைன்றதை விட நம்ம ரொம்ப இது பண்ணுவோங்க, ஒதுக்கப்படுவோங்க. நல்லா அழகாக இருந்தால் நல்ல ஒரு கலராக பார்வையாக எல்லாருமே விரும்புகிறது அதானே. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது நீங்கள் கூட பார்த்துக்குங்க, கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், உங்களுக்கு நீங்கள் சொல்கிறது வந்து இதுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டாலுமே, ஆனால் பார்த்துங்க நம்மளுக்கு பார்க்குறதுக்கு தோற்றத்துக்கு அழகாக இருக்கணும், அவங்க பார்வைக்கு அழகாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தனிப்பட்டு இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் இருந்துச்சு. எல்லாரும் நிறைய பேர் என் கண்ணு நேருக்கு நேராக சொல்லுவாங்க எங்கள் ஊருக்காரங்க, இதுக்கெல்லாம் என்னத்த மாப்பிள்ளை கிடச்சி கட்டிக்க போகுது, இது அவ்வளோதான் அப்படின்னு யோசிப்பா சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்பலாம் எனக்கு உண்மையிலேயே அழுகையாக இருக்கும். நம்மளை எதுக்கு கடவுள் படைச்சாரு இப்போ இந்த பூமியில எதுக்கு கொண்டு வந்து படைக்கணும்? ஏன் நம்மள இப்படி போய் சொல்றாக அப்படின்னு. நிச்சயதார்த்தத்துக்குண்டு கல்யாணம் முடிக்க போறோம்னு எங்க அம்மா பத்திரிக்கை அடிச்சு பத்திரிக்கை கொடுக்க போனா யாருமே நம்பலையாம். என்ன இப்படி சொல்ற, கல்யாணம்ன்ற, அங்கே இப்போ மாப்பிள்ளை வீட்டுல முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வழக்குல இருக்கு அப்படின்ட்டு ஊரே பேசுது, நீ பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வரிய என்ன அப்படின்ட்டே எல்லாரும் கேட்டாங்கன்னு அம்மா வந்து அப்பாட்ட சொல்லி வருத்தப்பட்டுச்சு. என்ன என் பிள்ளை கருப்பா தானே இருக்கு, கருப்பா இருக்கிறதுக்கு கருப்பா நம்ம சாதி சனத்துல பூரா பிள்ளைகளும் கண்ணங்கரேன்னு தானே இருக்கு, ஏன் இப்படி பேசுறாளுங்க அம்புட்டு பேரும் என் மகளை மட்டும் எப்படி வாக்கப்படுது என்ன வாக்கப்படுது இப்படி பேசுறாளுங்களேங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் படுத்துக்கிட்டே கேட்பேன். பார்த்துங்க. கல்யாணத்தப்ப என்னென்ன ஆசைகள் ஒரு ஒருத்தருக்கு இருக்கும். எனக்கெல்லாம் எந்த ஆசையுமே கிடையாது, எந்த ஆசையுமே கிடையாது. நம்மளுக்கு கல்யாணம் முடியுமா அப்படின்ற எண்ணம் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு வேளை நின்று வச்சுன்னா இன்னும் நம்ம ஊருக்காரவங்கெல்லாம் பேசுறதுக்கு அது வசதியாக போயிருமே அப்படின்ற ஒரு பயம்தான் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவரை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அப்படியே மாற்றி போயிடுச்சு, மாற்றமாயிருச்சு, பெரும் மாற்றமாயிருச்சு. அதனால காதல் அன்பு கொடுக்கறதுக்கு வந்து இல்லாதவங்க, அதாவது அன்பு காட்டாம ஒதுக்கப்படுறவங்களுக்கு ஒரே ஒரு தடவை உங்களுடைய அன்பை கொடுத்து பாருங்க. அவங்க என்னைக்குமே வாழ்க்கையில அந்த நம்பிக்கையோட இருப்பாங்க. அப்படிதான் நான் என் சீமானுக்கு என்னைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் வழி தவறக்கூடாது, எந்த சூழ்நிலையும் நம்ம எண்ணங்களை மாற்றக்கூடாது. எந்த மாதிரி வேலை பார்த்தாலும் சரி, எந்த மாதிரி மீடியாவில் பேசினாலும் சரி, எந்த மாதிரி போனாலும் சரி, நம்ம ஒரு பொண்ணா எப்படி நம்ம புருஷனுக்கு இருக்கணுமோ அது மாதிரி இருந்துடணும் அப்படின்னு நினைப்பேன். அப்போத்தான் வந்து அது வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு நல்ல ஒரு இது அப்படின்னு. இதில் ஒரு 1,00,000 ரூபாய்க்கு எனக்கு சம்பளம் போட்டால் கூட அன்னைக்கு அந்த சம்பளத்தை என் புருஷன்ட்ட கொடுத்து அவர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி குடும்பம் நடத்துறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணுவேனே தவிர, நான் ஒரு மாதத்துக்கு 1,00,000 வாங்குறேன், என்னால் தனிப்பட்டு வாழ்ந்துட முடியும், நீ பேசுகிறத நான் கேட்க முடியாது, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்ற அந்த வார்த்தை பேச்சுகளை என்றைக்கும் பேசி ஆம்பளையாளோட வழக்கடிச்சு சண்டை ஓடுறதுக்கு முயற்சி பண்ணவே மாட்டேங்க. ஏன்னு கேளுங்க, வாழ்க்கையில் ஒரு பொண்ணு வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய முன்னேற்றத்துக்கு போனாலும் அவள் புருஷன் அவள் கூட இல்லைண்டா அந்த முன்னேற்றங்கள் அனைத்துமே வேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதில் நிறைய அவமானங்களை பட்டிருப்பா, நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பா. அதை மன ரீதியாக வெளியில் சொல்ல முடியாது. அதனால் எவ்வளோ பெரிய ஒசருக்கு போனாலும் நம்ம புருஷனையும் அந்த ஒசரத்தோடு நம்ம கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்ல விஷயம், சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான காதல் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால தான் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் கமாண்டில் சொன்ன மாதிரி அந்த சாந்தாக்கா அந்த அந்த அண்ணாவோட வீடியோவை பார்த்துட்டு தான் நம்மளாம் எப்படி வாழ்த்து சொல்கிறது, அவங்கெல்லாம் பெரிய டேரி மில்கை வாங்கி கொடுத்து வாழ்த்து சொல்கிறாங்க, நம்ம புருஷன் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாரே அப்படின்ற வருத்தம் இருந்துச்சு. திடீர்னு வருத்தம் ஆயிடுச்சு, நம்மளாம் ஒரு நாள் கூட சொன்னது இல்லையே அப்படின்ட்டு. அதுக்கு போல் என் தங்கச்சிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய டேரி மில்க் வாங்கி என் குழந்தைய வந்து கொடுத்துருந்ததை அதை வீடியோவை போட்டு அனுப்பியிருந்தா. எனக்கு ஸ்டேட்டஸில் வச்சுருந்தா, எனக்கு தனிப்பட்டு அனுப்பியிருந்தா. அதை கூட நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டு விட்றேன். அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இதாக போச்சு. இங்கே வர்றா இப்படிலாம் கொண்டாடுறாங்க, நம்ம புருஷனுக்கு ஒரு நாள் சொன்னதில்லையே அப்படின்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டே பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு வேலையை விட்டு வந்துட்டேன். அதோட ஒடியே போய் சொன்னேன். அதுக்கு நிறைய பேர் எனக்கு கமாண்டில் வாழ்த்து தான் உண்மையான காதல்னு சொல்லியிருந்தீங்க. நெசமாவே அது என்னோட உணர்வு பூர்வமான என்னுடைய வெளிக்காட்டுதல். நான் உண்மையிலேயே சொல்கிறேன், அது என்னோட உணர்வு பூர்வமான வெளிக்காட்டுதல். என் புருஷனுக்கு நான் சொன்னேன் அந்த இது அது வந்து நல்ல வரவேற்பு இருந்துச்சு உங்ககிட்ட. ரொம்ப நன்றி. அப்படிதாங்க. என்ன பெரிய கோயிலில் ஒருத்தவங்க என்னை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்காருக்கு நிறைய விஷயம் சொன்னாங்க. அதை சொல்லலாமான்னு தெரில. ஏன்னு கேளுங்க, நம்ம விஷயத்த நம்ம பேசுறது, மீடியாவில் பேசுறது நம்ம தனிப்பட்ட விஷயம். மற்றவங்க நம்மகிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை வந்து சொல்கிறது அது ரொம்ப கஷ்டமானது. சில விஷயங்கள் நான் சொல்கிறதுக்கு அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூட என்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்த நான் சொல்லுவேன். அவங்க சொன்னாங்க, நான் உன்னைய மாதிரி இல்லைப்பா, ஆடம்பரமாக செலவழிச்சு ஆடம்பரமாகவே வாழ்ந்துட்டேன். ஆனால் இப்போ எனக்கு ஒரு சின்ன கஷ்டம்னு வர்றப்ப உன்னோட ஞாபகம் எனக்கு தோணுச்சு. இந்த பொண்ணு மாதிரி நம்மளும் வாழ்ந்துருக்கலாமோ, அன்னைக்கு செலவழிச்ச காசெல்லாம் இன்னைக்கு நம்ம கையில் இருந்திருந்தா நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு உதவிகரமாக இருந்திருக்குமோ, திடீர்னு நம்ம வாழ்க்கை இப்படி மாறும்னு நம்ம நினைக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டாங்க. அப்படிதான் வாழ்க்கையில நம்மளுக்கு எப்படி என்ன ஆகும்ன்றது நம்மளுக்கு தெரியாது. முன்னக்கூடி வர்றதை யோசிக்க வேண்டியதில்லை. இன்னைக்கு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வோம்னு இருந்தாலும் முன்னக்கூடியான நம்ம வாழ்ற இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கையில கொஞ்சம் சிக்கனமாகவும் கொஞ்சம் குடும்ப பொறுப்போடையும் போயிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே என் மனசுல எப்பவுமே ஓடுறது. எங்க ஆத்தா வந்து கருதறுக்க போயிருக்கு. இந்த வட்டம் கோயிலுக்கு அது வரல. அப்படியே ஆத்தாவை போய் பார்த்துட்டு அதுகளுக்கு எது என்னமாவது வாங்கி கொடுத்துட்டு வருவோம்னு நினச்சேன். ஆனால் பார்த்துங்க, பஸ்ஸு வசதி ஒன்றும் இல்லை. ஊருக்கு போகிறதுக்கு அந்த எங்கள் ஊருக்கு போக பஸ்ஸே இல்லை பாருங்க. சரின்னு ஆத்தாவுக்கு போகணும்னு நினச்சா ஆத்தா சொல்லிச்சு, நேராக சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு போங்கத்தே, அதே ரொம்ப சிறப்பானது. நான் என்னத்தைய கிராமத்தில் உங்களுக்குள்ள நான் கருது அறுத்துட்டு நான் 2 நாள் சென்று வந்துடுவேன். நெல்லுகள்லாம் அறுத்து அள்ளி வச்சுட்டேன், அதை எடையை மட்டும் போட்டு 2 நாள் கழிச்சு வந்துடுறேன்னுச்சு. அதோட சரின்ட்டு கிளம்பி குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடியாந்து வேக வேகமாக சமைச்சு பிள்ளைகளை அனுப்பி விட்டு அவர் அவர் வேலைக்கு பறந்து விட்டுட்டாரு. நானும் மூஞ்சியை கழுவிட்டு நைட்டிக்கு மாறிட்டு மானசா மட்டும் வீட்டில் இருக்கா, அவள் மட்டும் ஸ்கூலுக்கு போக முடியல. அப்படியே சாமியை கும்பிட்டு ஓடியாந்துட்டாங்க. ஓடியாந்துட்டு உங்கள்கிட்ட 2 வார்த்தை பேசிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிக்கிறேன். நைட்டு பூரா தூக்கம் இல்லை, ஒரே ஆடல் பாடல் சவுண்டு. பொதுவாகவே எனக்கு புது இடத்துக்கு போனாவே தூக்கம் வராது. இதில் சவுண்டு காகாண்டு ஆடி பாடிக்கிட்டு கிடந்தாங்கன்னா தூக்கம் வருமா? தூக்கம் வரல. பிள்ளைகளாம் தூங்கிடுச்சுங்க. நல்லா மண்டபம் இருந்துச்சு. மண்டபத்தில் வந்து நல்லா காத்தாடி தள்ளம் போட்டு நல்லா இருந்துச்சு. இங்கே மதுரைக்காரங்க தான் கட்டியிருந்தாங்க அந்த மண்டபம். அந்த மண்டபத்தில் தூங்க வச்சுட்டேன் பிள்ளைய கூட தூங்கிடுச்சு. நாங்கள் மட்டும்தான் தூங்கலை. நண்டுக்கும் சரியாக தூங்கலை. ஹேய் மாடு வருது, கோயில் மாடு. அப்படி இருக்குங்க. லைக் பண்ணுங்க. என்ன நான் சொல்றதெல்லாம் சரின்னு நினச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஹே ஹே கோயில் மாடு போகுது.
இப்படித்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னத்தையோ உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பேச முடியலை, அவ்வளோதான், டயர்ட் ஆயிடுச்சு. போயிட்டு வரட்டுமா? போய் நான் செத்த விட தூங்குறேன். தூங்கினாத்தே நல்லா இருக்கு. இன்றைக்கி வியாபாரத்துக்குலாம் போகலை. இன்றைக்கி லீவை போட்டுருவோம் 2 நாளைக்கு. 2 நாளைக்கு மாசி கலரிக்கு பூரா கோயில் குளத்துக்கு ஓடி போயிருங்க. என்னமோ வியாபாரம் இருக்காது. 2 நாளைக்கு லீவை போட்டு அப்புறமா வியாபாரத்தை பார்ப்போம் புதன்கிழமைக்கு மேலே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் போய் தூங்குறேன் செத்த. தலையில பொட்டு பொட்டுன்னு வலிக்குதுடி. லைக் பண்ணுங்கங்க. எப்படியோ வாழ்வோம் வாங்க. அவங்கவுங்க வாழ்க்கை சூழ்நிலையில வாழ்வோம். இதே வாழ்க்கை சூழ்நிலை. ஆமாம், நான் சொல்கிறது பூரா உண்மை. எந்த நடிப்பும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.